அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேச போகிறேங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிங்க. வெள்ளிக்கிழமை நம்ம ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுவோம். நிறைய வண்டிங்க அப்டேட் வந்துக்குது. செவன் சீட் வெஹிக்கிளும் இருக்குது, ஃபைவ் சீட் வெஹிக்கிளும் இருக்குது, செடான் டைப்பில் கேட்டிங்க செடான் டைப் வெஹிக்கிளும் இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு என்னென்ன வண்டி இருக்குதோ நான் வீடியோ போடுறேன் பார்த்துங்க. அதேமாதிரி சண்டே ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம ஆஃபீஸ் லீவ்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து சண்டே வந்துட்டு ஃபோன் பண்ணுறீங்க. உங்களுக்கு வந்து அந்த வீடியோவே, ஏன்னா வெளியூர் கஸ்டமர் வரீங்க, அது மண்டே வந்துடுங்க. திங்கக்கிழமை இல்லை உங்களுக்கு என்றைக்கு ஃப்ரீயாகுதோ வாங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். கஸ்டமர் வேணுன்னா கஸ்டமர், டீலர் வேணுன்னா டீலர் வண்டி பேசி முடிச்சு கொடுத்துலாம். எந்த வண்டி முடிச்சு கொடுத்தாலும் ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் தான். அதேமாரி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோட வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுத்துடலாம். புதுசாக போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். தினமும் ஒரு வீடியோ பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் தினமும் ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி லொக்கேஷனில் போய்ட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வந்துடும். உங்கள் ஊர்லேருந்து இங்கே வரதுக்கு எது ஷார்ட்கட் ரூட்டு, என்ன டைமிங்கில் வரலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து லொக்கேஷன் தெரில, நிறைய பேர் எப்படி பார்க்குதுன்னு. நீங்கள் லொக்கேஷன்லேயே போய்ட்டு நம்ம பேரை போட்டாலே வந்துடும். லைவ் லொக்கேஷனு எந்த கிலோமீட்டரில் வந்தால் என்ன டைமிங்கில் வரலாம்னு ஷார்ட்கட்டாக பார்த்துட்டு வரலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். இப்போத்தி வீடியோக்குள்ளே போகலாம். எர்டிகாவை பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது சார். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது புதுசாக வந்திருக்கிற வண்டி. இது அந்த டைல் லேம்ப்பு, அந்த டோர் பீடிங் மட்டும் கஸ்டமர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்துக்கிறாரு. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு V D A C power steering power வந்துடும். டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். எஃப்சி இருபத்தி ஏழு வரைங்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபோர் த்ரீ டபுள் த்ரீ. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்லுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். என்னோடய சிங்கிள் வீடியோ நான் சேனல் அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஓனர் பார்த்தீங்கன்னா third owner, F C insurance live, A C working இருக்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு நாலு எழுபத்தஞ்சு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல். ஓனர் பார்த்தீங்கன்னா second owner, F C live, insurance live, A C working. ஒரு டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். ஃபிகோவே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே ரெண்டாயிரத்தி பதினொன்று டிஎன் செவன்ட்டி த்ரீ அந்த வண்டி அப்டேட்டில் இருக்குது, பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று ஐம்பது கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, ஒரு ஒன்று நாற்பதுக்கு இந்த வண்டி எடுத்து கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் மேகனா டீசல் மூணு ஐம்பது கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது சார் இப்போதைக்கு நம்மகிட்ட. ஸ்கார்பியோ மூணு வண்டி இருக்குது, எர்டிகா மூணு வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ நைன் செவன் நைனு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனரு, ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு ஆறு ஐம்பது கேட்டிருந்தார். நேரில் வாங்க, ஒரு ஆறு ரூபாய்க்கே கூட இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக்குலாம் வேறு மாதிரி இருக்கும்.
இந்த ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து விஎல்எக்ஸ் டாப் மாடல், வாய்ஸ் மைலோட வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. A C, power steering, power window எல்லாமே வந்துடும். நாலு டயரும் சும்மா நச்சுன்னு இருக்கும். ஒரிஜினல் பாடியோட வண்டி. வாட்டர் வாஷ், ரப்பிங் பாலிஷ், ரெண்டு ஹெட்லைட் பாலிஷ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வண்டி வந்து பாருங்கள். ஓகேனா கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுத்துறேன். அதேமாரி உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியரில் அவுட்லுக்கெலாம் வேறு மாதிரி இருக்கும். இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான இன்ஜின், எம்மாக் இன்ஜின் சொல்லுவாங்க. அதனால் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கணும் வாங்கி கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து விஎல்எக்ஸ் டாப் மாடல் எம்மாக் இன்ஜின். இந்த எர்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி. டீசல்லே பார்த்தீங்கன்னா Z I top model. Customer price அஞ்சு ஐம்பதுலாம் கேட்டிருந்தார். நேரில் வாங்க, ஒரு அஞ்சே கால் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். ரிட்ஸு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் டீசல், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டியில் சின்ன சின்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்டிருந்தார். நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு அதிரடி ஆஃபராக வாங்கி கொடுத்துடலாம். விஸ்டா கேட்டிருந்தீங்க. விஸ்டா பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டிக்கு சார், ரெண்டுமே குவாட்ரா ஜெட்டு தான். ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு Z I top model, A C, power steering, power window, air bag, A B S, alloy வீல்ஸோட, FC இருபத்தெட்டு வரைக்கும் இது, இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் பாருங்கள், நாலு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. உங்கள் பாலா கார்ஸில் அதிரடி ஆஃபராக வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்துங்க. ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெட்டிஐ. டாட்டா மா விஸ்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று, எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் இது, இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட குவாட்ரா ஜெட்டு. ஷிஃப்ட்டில் வரும் பார்த்தீங்களா, அதே சேம் இன்ஜின். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஒன்றே முக்கால் ரூபா, ஒன்று தொண்ணூறு, ரெண்டு ரூபாவோட கொடுத்துங்கிறாங்க. உங்கள் பாலா கார்ஸில் எப்போவுமே நெகஷபிள் தாங்க. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது. நேரில் வந்து பார்த்து எடுத்துங்க. ரெனால்டு குயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர். கஸ்டமர் வந்து மூணே கால் ரூபா, மூணு ஐம்பதுலாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வாங்க, மூணை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ஆம்னி சார், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வண்டி பாருங்கள், எம்பிஎஃப் இன்ஜின், ரெண்டாயிரத்தி பத்து single owner, T N twenty three, நம்ம லோக்கல் வண்டி, பியூர் பெட்ரோல். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரினியூல் பண்ணோம், டிங்கரிங் பெயிண்டிங் ஒர்க் அவுட் பண்ணோம். எஃப்சி இன்சூரன்ஸு டிங்கரிங் பெயிண்டிங்லாம் பண்ணாக்கா என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு கம்மி வண்டியே கிடையாது. அந்த முப்பத்தஞ்சாயிரரூவா மைனஸ் பண்ணி ஒரு ரூபாய் இல்லை தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர். சார் இல்லை சார், எனக்கு டிங்கரிங் பெயிண்டிங் எஃப்சி எல்லாமே பண்ணி என் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுன்னு சொல்கிறீங்களா? நேரில் வாங்க, அதையும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஒரே ஓனர்.
மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார், சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலே கால் நாலு ஐம்பதுலாம் சொல்லியிருந்தாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு T D I engine, A C power steering வந்துடும். எஃப்சி முப்பத்தொன்று வரைங்குது, இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டாடா இண்டிகா இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஒன்றே முக்கால் ரூபா ஒன்று எண்பது சொல்லிங்கிறாங்க. உங்கள் பாலா கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். மெயின் ஏசி ஒர்க்கிங்கோட பதினாறு டிடிஐ இன்ஜின். ஃபியட் you know பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் சார். இது எஃப்சி முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் இப்போ எஃப்சி வந்து அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணி கொடுத்துட்றாங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துட்றாங்க. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ லோக்கல் வண்டி, மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும், டீசல். கஸ்டமர் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி இன்சூரன்ஸும் உங்களுக்கு தெரியும், ஒரு பதினஞ்சு ரூபாய் கிட்ட வந்துடும். அது இல்லாத இப்போ வந்து ஓல்டு மாடல்லாம் டபுள் எஃப்சி முன்ன பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூறுவா எக்ஸ்ட்ரா. மொத்தமே சேர்த்திங்கன்னா எஃப்சிக்கு மட்டுமே பதினெட்டாயிரரூபா, இன்சூரன்ஸ் ஒரு நாலாயிரரூபா, இருபத்தி ரெண்டாயிரரூபா செலவு பண்ணி கொடுத்துட்றாரு அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் சார், வெறும் முப்பத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, நெகஷபிள் தான். ஓட்ட பழக்கத்துக்கு ஒரு வண்டி கேட்டீங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைங்குது, இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. A C power steering power window வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, ஓட்ட பழக்கத்துக்கு எடுத்துங்க. லோக்கலுக்கு ரஃப்யூஸுக்குலாம் நல்லாயிருக்கும். வெறும் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் சார். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபியட் லீனியா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு சார், டாப் மாடல் வண்டி. A C power steering power window வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. ஏர் பேக்லாம் வந்துடும், double air bag, A B S, alloy வீல்ஸோட. இது கலர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மெரன் கலர் சார். இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து இந்த ஸ்டிக்கர் மேலே போட்டுக்கிறாரு. நீங்கள் ஸ்டிக்கர் வேணான்னா ரினியூல் பண்ணிவிட்டு ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு Fiat Linea diesel sedan type, வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். எஃப்சி இருபத்தொம்பது வரைங்குது, இன்சூரன்ஸ் லைவு, ஏசி ஒர்க்கிங்கோட. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரெண்டே முக்கால் ரூபா மூணு ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய், அது கூட பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வண்டி, ரொம்ப ரொம்ப ரேரு. டீசல் வண்டி இன்னைக்கு கிடைக்கல, மிஸ் பண்ணாதீங்க. ஆறு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு, பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. நியூ ஷேப்பு ஸ்விஃப்ட் டிசைரு பத்தொம்போது சிங்கிள் ஓனர், டீசல் மைலேஜ் இருபத்தி ரெண்டு கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது.
மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு Z I top model sir. A C, power steering, power window, airbag, A B S, alloy வீல்ஸோட ஒரு சூப்பரான வண்டி. ஐஸ் ப்ளூ கலரில். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூறு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும், இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட. நம்பரும் ஃபேன்சி நம்பர் தான், த்ரீ சிக்ஸ் டபுள் ஜீரோ. நம்ம லொக்கேஷன் பார்த்துங்க, எஸ்டிஎஸ் கார் வாஷ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அலங்கார் பேக்கரி, சென்னை டு வேலூர் ஹைவே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் சென்னை, திருத்தணி, காஞ்சிபுரம், அரக்கோணம் போகிறவங்க தான் அந்த பஸ் ஸ்டாப்பில் நின்றுங்கிறாங்க. ஒரு சூப்பரான வண்டி எர்டிகா, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் நாலு தொண்ணூறு, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஃபோர்டு ஃபிகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று single owner, titanium, T N seventy three. நம்ம லோக்கல் வண்டி, டீசல் வண்டி. டீசல் வண்டி ஒரு ஓனர்லாம் கிடைக்கிறது ரேரு. கிடைச்சாலும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபா, ஒன்று தொண்ணூறு கம்மி கிடையாது. உங்கள் பாலா கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அது கூட ஃபிக்ஸடே கிடையாது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ். சூப்பரான வண்டி. டாடா விஸ்டா விஎக்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, two thousand twelve, single owner, V X top model, A C, power steering, power window வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ், ஒரே ஓனர். ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகஷபிள் தான். முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, செகண்ட் ஓனர், விஎல்எக்ஸ். இதுவும் ஒரு டாப் மாடல் வண்டி. செவன் சீட் வெஹிக்கிளே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட ஒரு எட்டு வண்டி கிட்ட இருக்குது சார். இது ஒரு மஹேந்திரா குவாண்டா, இப்போ வந்துக்கிற வண்டி பன்னு பதிமூணு சார். இதுவும் டாப் மாடல், ஏர் பேக் எல்லாமே வந்துடும். ஜைலோ பார்த்தீங்கன்னா, சாரி, ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விஎல்எக்ஸ் டாப் மாடல், ரெண்டே ஓனர் தான். கஸ்டமர் ப்ரைஸு அஞ்சு ஐம்பது, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ஓனர் பார்த்தீங்கன்னா second owner, T N twenty five, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும், இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட. மைலேஜ்லாம் பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபாய். நேரில் வாங்க, நெகஷபிள் தான். வோக்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டாப் மாடல் வண்டி, ஹைலைண்டு, டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், நாலரை நாலு ரூபாய்க்கு மேலே தான் சார். உங்கள் பாலா கார்ஸில் வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அது கூட ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்பது ரெஜிஸ்டர் சார். வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னோட ஃபுல் டீட்டெயில் மட்டும் நான் கேட்டு வாங்கி கொடுத்துறேன் கஸ்டமர்கிட்ட. ப்ரைஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓனர் மட்டும் ஒரு ஓனராக ரெண்டு ஓனராக தெரியல. இப்போ தான் வண்டி வந்துச்சு. நம்ம லோக்கல் கஸ்டமர் தான். ஒரு சூப்பரான வண்டி, டீசல் மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும். என்னோட ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன்.
ஹோண்டா பாருங்கள், இப்போ தான் வந்துச்சு இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு சார். இதுவும் ஒரு டீசல் டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, air bag, A B S, alloy wheels, F C இருபத்தெட்டு இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை, ஒன் இயர் போட்டு கொடுத்துருவாங்க. என்னோடய ப்ரைஸும் நான் கேட்டு சொல்லிடுறேன். வண்டி இப்போ தான் வந்துச்சு. இப்போதைக்கு இருக்கிற வண்டி ஒரு ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வரும். அதேமாதிரி சண்டே மட்டும் நம்ம ஆஃபீஸ் லீவு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வெளியூர்லேருந்து வரீங்க, மறுபடியும் மறுபடியும் அதனால தான் சொல்கிறேன், சண்டே மட்டும் நம்ம ஆஃபீஸ் லீவு. மற்ற நாள் வந்து எந்த வண்டி வேணுமோ பிடிச்சிக்கிறத எடுத்துங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.